Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இந்தியா இப்படி Test தொடர்ல தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது virat kohli நீ எங்கப்பா இருக்க அப்படின்ற மாதிரி இந்திய ரசிகர்கள் ஆர்வமா தேட ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் 2 போட்டியில இருந்து விலகி இருந்தார் இல்லையா virat kohli, அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கலான்றாங்க, அப்படி இல்லைன்னா Anushka Sharma உடம்பு சரியில்லாம இருந்திருக்கலாம் அப்படின்றாங்க, இல்ல கொஞ்சம் ஓய்வு தேவைங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. பட் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் 360 AB de Villiers ரகசியத்தை உடைச்சிருக்காரு. என்ன நடந்திருக்கு, AB de Villiers என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இங்கிலாந்து அணி இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இங்கே 5 போட்டிகள் கொண்ட Test தொடரில் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த Test தொடரோட முதல் 2 போட்டியில இருந்து தான் விலகி இருக்காரு இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமான virat kohli. அவர் எதனால இந்த முதல் 2 போட்டியில இருந்து விலகினாரு அப்படின்றத பத்தி எந்த ஊடகங்களும் செய்தி வெளியிட வேணாம் அப்படின்னு சொல்லி virat kohli சார்பா BCCI அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட virat kohli ரசிகர்கள் பலருமே Anushka சர்மாவோட உடல்நிலை சரியில்லை, அவரோட தாய்க்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா virat kohli சகோதரர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்க தாய்க்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, யாருமே தவறான செய்திகளை பரப்ப வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் Virat Kohliயோட நெருங்கிய நண்பரான முன்னாள் சவுத் ஆப்பிரிக்கா வீரர் மிஸ்டர் 360 AB de Villiers எதனால முதல் 2 Test போட்டியிலிருந்து விலகினாரு virat kohli அப்படின்றத பத்தி ரகசியத்தை உடைச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Virat Kohliயோட இரண்டாவது குழந்தை பிறக்க போகுது, அதுவுமே அவருக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நீங்களே நேர்மையா இல்லாம போனீங்க அப்படின்னா இப்ப இருக்கிறத நீங்க இழக்க நேரிடும். பெரும்பாலான மக்களோட முதன்மை முன்னுரிமையாவே குடும்பம் தான் இருக்கும். நீங்க Virat Kohliயை இதை வச்சுலாம் மதிப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லி AB de Villiers சிறப்பா பேசியிருக்காரு. ஹைதராபாத்தில் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான முதல் Test போட்டியில இந்திய அணி 190 ரன்கள் முன்னிலையில இருந்தாங்க. வெற்றிக்கு அருகில போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா செகண்ட் இன்னிங்ஸ்ல வெறும் 231 ரன்களை சேசிங் செய்ய முடியாம தோத்து போனாங்க. இந்த ஒரு தோல்வியானது இந்திய ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அந்த நேரத்துல virat kohli டீம்ல இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவரோட அனுபவத்தையும் கிளாஸையும் பயன்படுத்தி நங்கூரமா விளையாடி இந்தியா வின் பண்ண வச்சிருப்பாரு அப்படிங்கிறது தான் இந்திய ரசிகர்களோட மிகப்பெரிய பேச்சா இருந்துச்சு. Test கிரிக்கெட்டுக்கு Virat Kohliயே கேப்டனா இருந்திருக்கலாம், கண்டிப்பா இந்திய அணி அந்த போட்டியில தோல்வியை சந்திச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் இங்கிலாந்து கேப்டனான மைக்கேல் வாகனம் சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.